Praise the Lord. இந்த அருமையான சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். தேவாதி தேவனுடைய கிருபைகளும் இரக்கங்களும் மிகவும் விசேஷித்தவைகளாக இருக்கிறது. அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை அவ்விதமாக விசேஷித்தவர்களாக ஆண்டவர் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார், நடத்துகிறார், கூட இருக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறார். இந்த அருமையான வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி யோபின் புத்தகம் 26வது அதிகாரம் 14வது வசனம். இதோ இவைகள் அவருடைய கிரியையில் கடைக்கோடியானவைகள். அவரை குறித்து நாங்கள் கேட்டது எவ்வளவு கொஞ்சம். அவருடைய வல்லமையின் இடிமுழக்கத்தை அறிந்தவன் யார்? ஆண்டவருடைய கிரியைகளை யோபு விவரித்து சொல்லுகிறார். இதோ இவைகள் ஆண்டவருடைய கிரியையில் கடைக்கோடியானவைகள், கொஞ்சம். அவரை குறித்து நாங்கள் கேட்டது எவ்வளவு கொஞ்சம் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கூட அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் எல்லாரும் தேவனை குறித்து அறிந்திருக்கிறோம். தேவனை குறித்து எவ்வளவோ கேட்டிருக்கிறோம். சிலருக்கு கேட்டு அதில் ஒரு மமதை உண்டாகி விடுகிறது. எனக்கு எல்லாம் தெரியும், ஆண்டவரை குறித்து எனக்கு தெரியும், நான் எல்லாம் கேட்டிருக்கிறேன், எல்லாம் அறிந்திருக்கிறேன், எல்லாம் எனக்கு தெரியும் என்கிறதான ஒரு எண்ணம் உண்டாகிறது என்று பார்க்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. ஆண்டவரை குறித்து நாம் கேட்டவைகள் எவ்வளவு கொஞ்சம் என்று இங்கே சொல்லுகிறத பார்க்கிறோம். யோபின் நண்பனாகிய பில்தாத் அதை சொல்லுகிறான். ஆம், அவ்விதமாகத்தான் கர்த்தரை குறித்து நாம் கேள்விப்பட்டது மிக மிக கொஞ்சம் என்று பார்க்கிறோம். அதை யோவான் அப்போஸ்தலன் 21ஆம் அதிகாரம் 25வது வசனத்தில் சொல்லுகிறார். இயேசு செய்த வேறு அநேக அற்புதங்களும் உண்டு. அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன். ஆம், அப்படியே இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி நடந்தார். பிதாவானவர் தம்முடைய பரிசுத்த ஆவியை அளவில்லாமல் இயேசுவுக்கு கொடுத்தார். எங்கே போனாலும் சரி, அங்கெல்லாம் அற்புதங்கள். வேதத்தில் எழுதப்பட்ட அற்புதங்கள் மாத்திரமல்ல, இயேசு செய்த வேறு அநேக அற்புதங்களும் உண்டு. அவைகளை எழுதப்போனால் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். இதோ இவைகள் அவருடைய கிரியையில் கடைக்கோடியானவைகள். அவரை குறித்து நாங்கள் கேட்டது எவ்வளவு கொஞ்சம்.
1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். அவரை குறித்து நாம் கேட்டது மிகவும் கொஞ்சம். அவருடைய ஆழங்களை ஆவியானவர் ஆராய்ந்திருக்கிறார். அவர் நமக்கு வெளிப்படுத்தி தருவார். ஆகவே பரிசுத்த ஆவியானவரை பெற்று ஆண்டவருக்கென்று உற்சாகமாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. துதி கன மகிமை கர்த்தருக்கு செலுத்துவோம். கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. ஆம், ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். அருமையான இந்த காலை வேளைக்காக நன்றி சொல்கிறோம். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபையும் புதிய சந்தோஷமும் தந்து உடைய பிள்ளைகளை வழிநடத்தும். உம்மை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டது மிகவும் கொஞ்சம் ஆண்டவர். இன்னும் ஏராளம் உம்மை குறித்து அறிய வேண்டியது இருக்கிறது. அதை ஆவியானவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி தருகிற தேவனாக இருக்கிறார். ஆம் ஆண்டவர், உம்மை அறிய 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 எங்களுடைய வாழ்க்கையில் விடுதலைகளும் சந்தோஷமும் ஆசீர்வாதங்களும் பெருகுகிறது என்கிறது அறிகிறோம். ஆசீர்வதி இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.